बव ओसारवन बव ओसरवण இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழுள் நீரும் இலங்கு நூலும் புலியத நாடையும் மழமானும் இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புலியதலாடையும் தோடும் சிரமணி மாலையும் முடிபேதே அறிந்த ஈசன் பரியுடன் மேவிய குரு நாதா செய்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீத அணிந்த ஈசன் பறியுடன் மேவிய குரு நாத உசந்த சூரன் கிளையுடன் வேற முனிவோனே ൊടു തൂതുവർ നലിയാ ഉസന്തൂരൻ കിളയുടൻ വേറ മുനിഗന്തസം കയ്ൂതുവർ നലിയാദ அசந்த போதன் வரவேனும் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசி மேவிய பெருமாலே அசந்த போதன் இசைந்த ஏறும் பொது திருப்புகள் இசைந்த ஏறும் கரி உரி போர்வையும் எழில் நீரும் தம் மனதுக்கு உகந்த ரிஷப வாகனமும் யானைத்தோல் போர்வையும் அழகிய திருநீரும் புலியதழாடையும் மழு மழுமானும் விளங்கும் பூநூலும் ஆடையும் மழுவும் மானும் அசைந்த தோடும் சிரமணிமாலையும் முடிமீதே அசைந்து விளங்கும் தோடும் சிரமணிமாலையும் மணி சிரமாலையும் அழகிய தலைமாலையும் முடியின் மேலே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா அணிந்துள்ள ஈசன் சிவபெருமான் பரிவுடன் அன்புடன் விரும்பின குருமூர்த்தியே உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிபோனே உயர்ந்த சூரன் அவனுடைய சுற்றத்தாருடன் வேறற அடியோடு தொலைய கோபித்தவனே உகந்த பாசம் கயிறோடு தூதுவர் நலியாதே தங்களுக்கு உகந்த மகிழ்ச்சி தரும் பாசக்கயிற்றுடன் எமதூதுவர் என்னை வருத்தாமல் அசந்தபோது என் துயர்கிட மாமயில் வரவேணும் நான் சோர்வுத்திருக்கும் சமயத்தில் என் துயரும் ஒழிய உனது அழகிய மயில் வரவேண்டும் அழகிய மயில் மீது நீ வரவேணும் அமைந்த வேலும் பொயமிசை மேவிய பெருமாளை அழகாய் அமைந்து விளங்கும் வேலை திரு புயத்தின் மீது வைத்துள்ள பெருமாளை நான் சோர்வுற்றிருக்கும் சமயத்தில் என் துயர்மொழியே உனது அழகிய மயில் வரவேண்டும் அழகிய மயில் மீது நீ வர வேண்டும்